ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது மணி சேவிங் தாங்க. காயின் சேவிங் தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. இந்த காசு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் மேலே இருக்கும். இந்த உண்டியலை நான் போட்டு வச்சுருக்கேன். இந்த உண்டியல் காசு வந்து நான் வந்து நார்மல் உண்டியல் காட்டும்போது காட்டலை, ஏன்னா வந்து தனித்தனியாக காட்டிக்கலான்றதுனால. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஓரளவுக்கு நிரம்பிடுச்சு, மேலேயே வந்துச்சு, காசு உள்ளே போட்டால் போக மாட்டுது. ஸோ இதை ஓப்பன் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ காசு இருக்குதுன்னு பார்க்கலாம். குறைஞ்சது ஐநூறுரூபாய்க்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். சிறுதுளி பெருவெள்ளம் சொல்லுவாங்க. ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா, எப்போல்லாம் என்கிட்ட காசு கிடைக்குதோ அப்போ போடுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட கட்டர் இல்லை, அதனால் கத்தியிலே பார்த்திங்கன்னா அடுப்பில் வச்சு சூடு காட்டி கொஞ்சம் அப்படியே ஈஸியாக கட் பண்ணி எடுக்கிறேன். இந்த மாதிரி முறையெல்லாம் வந்து சேமிக்கும் போது பார்த்திங்கன்னா அது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வரும்போது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க கட் பண்ணி எவ்வளோ காசு இருக்குதுன்னு பார்க்கலாம். பிளாஸ்டிக் ஹார்டாக இருக்குது. நான் வந்து மேலே கட் பண்ணிக்கிறேன், ஏன்னா வந்து இந்த பாக்ஸ் வேறு எதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா. அதனால் பார்த்திங்கன்னா மேலேயே லைட்டாக கட் பண்ணிட்டேன். கோலமாவு போடலாம், இல்லை செடி எதுனா அழகாக வைக்கலாம். ஸோ அதுக்காக நான் வச்சுருக்கேன். இப்போ கொட்டலாம், எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். அஞ்சு ரூபா காயின்னா தனியாக எடுத்து வச்சிடலாம். அஞ்சு ரூபா காயின்னா இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். அதேமாரி ரெண்டு ரூபா காயின் எல்லாம் தனித்தனியாக. நானும் என் பையனும் பார்த்தீங்கன்னா five rupees coin, two rupee, one rupee, ten ருபியில் தனித்தனியாக வந்து பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணி வச்சிட்ருக்கோம்.
first தனித்தனியாக எடுத்து போட்டுடலாம், அப்புறமே கவுண்ட் பண்ணிக்கலாம். இது டூ ருபீஸா? அஞ்சு ரூபா ருபீஸா?
இந்த மாதிரி சேமிக்கும் போது ஒரு ரூபா தானே, ரெண்டு ரூபா தானே, அஞ்சு ரூபா தானே நினைப்போம். ஆனால் இதுவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு அமௌண்ட் கொடுக்கும். இது நம்ம என்ன வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டு செலவுக்கோ இல்லை வேறு எதுக்காவது பூஜைக்கோ எதுக்கு வேணால் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பெரும்பாலும் டூ ருபீஸ் தான் நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் என் பையன் எடுத்து போடுறோம். டூ ருபீஸும் ஒன் ருபீஸும் சேமாக இருக்கும்.
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு காயின் கம்மியாக இருக்குது, ரெண்டு ரூபா காயின். ஸோ ரெண்டு ஒரு ரூபா அதில் வச்சுக்கிறேன். அப்போ இருபது ரூபா ரவுண்ட் ஆகிடும் இல்லையா, அதனால் பார்த்தீங்கன்னா வச்சுட்டேன் அதையும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒன் ருபி காயின்லாம் அடுக்கி வச்சுக்கிட்டோம். ஓவராலாக பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே அடுக்கி முடிச்சாச்சு. எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு பார்க்கலாம். சில்லற காசு நான் ஐநூறுரூவா இருக்கும்னு நினச்சேன், ஆனால் ஐநூறுரூவாய்க்கு மேலேயே இருக்குது போல இருக்குது. ஆயிரரூபா கிட்ட வரும்னு நினைக்கிறேன். இந்தமாரி சின்ன சின்ன விஷயங்கள் மூலம் சேமிக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கும் வந்து சேமிப்பு மேலே ஒரு ஆர்வம் வரும். நம்ம மட்டும் சேமிக்கிறது இல்லாமல் வீட்டில் ஹஸ்பண்ட், குழந்தைங்க அவங்களையும் வந்து போட சொல்லலாம். என்னோடய ஹஸ்பண்டும் போடுவாருங்க சில்லறை. இது நான் மட்டும் போடுறது கிடையாது, அவரும் எப்போல்லாம் சில்லறை இருக்கோ போடுவார். பெரும்பாலும் கடை வச்சுருக்காங்கன்னா ஷாப்பில் கொஞ்சம் சில்லறை இருக்கும். ஆனால் அங்கே ஒரு ரூபா ரெண்டு ரூபாலாம் வராது, அஞ்சு ரூபா பத்து ரூபா மாதிரி கிடைக்கும் போது கொடுப்பாரு. அதையும் எடுத்து நான் போட்டு வச்சுருவேன்.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா எல்லாம் கவுண்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து அவ்வளோதான். ஒன் ருபி இது வந்து five rupees, ten rupees, extra ஒரு ஃபைவ் ருபீஸ் இந்த டென் ருபீஸ்லேயே வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா டூ ருபீஸு. ஒன்றுத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா டூ ருபீஸ் கம்மியாக இருந்துச்சு. ஸோ டூ ருபீஸ்க்கு பதிலாக டூ ஒன் ருபி வந்து வச்சுருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒன் ருபீஸ். ஓவராலாக வந்து எவ்வளோ இருக்குன்னு இப்போ நம்ம கவுண்ட் பண்ணலாம். இதில் பத்து பத்து வச்சுருக்கேன். இப்போ ஒன்றுத்தில் வந்து பார்த்தா ஐம்பது ரூபா, நூறு, இரநூறு, முந்நூறு, நானூறு, ஐநூறு, ஐநூற்றம்பது, இது ஒரு நாற்பத்தஞ்சு, ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு. எழுதிக்கடா, பையன் எழுதிக்கிறான். ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. டூ ருபீஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று பத்து பத்து வச்சுருக்கேன். அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபது, நாற்பது, அறுபது, அது அஞ்சு வந்தால் நூறு, நூறு, இரநூறு, முந்நூறு, நானூறுரூபா இருக்குது. நானூறுரூபா இருக்குது. இந்த ஒன் ருபி காயின் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுத்துல பத்து வச்சுருக்கேன். ஒன்று ஒன்று மட்டும் ஆறு இருக்குது, ஒன்று மட்டும். அப்போ பார்த்தீங்கன்னா பத்து, இருபது, தான் ஐம்பது, நூறு, நூற்றி முப்பத்தாறு, நூற்றி முப்பத்தி ஆறு ரூபா இருக்குது.
சும்மா ரஃபாக எழுதியிருக்கேன் பாருங்கள். காயின் சேவிங் அஞ்சு ரூபா வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினொன்று இருக்குது. அப்போது ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. பத்து ரூபா காயின் காயின் பார்த்தீங்கன்னா நாலு இருந்துச்சு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அது நாற்பது ரூபா. ரெண்டு ரூபா காயின் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி எட்டு, அந்த நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது இருந்துச்சு. ஒரு ரூபா காயின் ரெண்டு சேர்த்துட்டேன். ஸோ அதை வந்து நான் ரவுண்ட் பண்ணிட்டேன், இரநூறுவா ரவுண்ட் பண்ணிவிட்டு நானூறுரூபா இருக்குது. ஒன் ருபி காயின் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தாறுக்கு, அப்போ நூற்றி முப்பத்தாறு ரூபா. இப்போ இதெல்லாம் கூட்டினோன்னா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒரு ரூபாய். ஈஸியாக எவ்வளோ சுலபமாக நம்ம சேர்த்துட்டோம் பாருங்கள். இது மூலிமா இது மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மணி சேமிக்க முடியும். ரொம்ப நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும். நம்ம கடைக்கு போயிட்டு சும்மா க கையில் இருக்க சில்லறையை அப்பப்போ போட்டாலே போதும், அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட் வந்துருச்சு.
இது உண்டியல் வந்து நிரம்பிடுச்சு. இந்த மாதிரி உண்டியல் வாங்குறது இது வந்து நம்ம என்ன பண்ணலாம், என்ன செடி வச்சுக்கலாம், இல்லை வேறு எதனா கோல மாவெல்லாம் கொட்டி வைக்கலாம். கலர் மாவு வச்சுருக்கேன். ஸோ அதுக்காக தான் நான் வந்து கீழே கட் பண்ணேன், மேலேயே கட் பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக நம்மளால் இந்த அமௌண்ட்டு சேமிக்க முடியுது.
சிறு துளி பெருவெள்ளம் சொல்லுவாங்க. நம்ம சில்லறையாக சேர்த்த காசு பார்த்திங்கன்னா இப்போ வந்து தௌசண்ட்க்கும் மேலே வந்திருக்கு. இந்த காசு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரூபா நோட்டாக மாற்றிக்கலாம் இல்லையா? நோட்டாக மாற்றி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம சேவிங்ஸாகவும் வச்சுக்கலாம், அப்படியும் வச்சுக்கலாம். இல்லை வேறு எதனா செலவுக்கு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு ரூபாவாக சேர்த்தாதாங்க ஆயிரம் ரூபாவாக மாறும்னு சொல்லுவாங்க. அது கரெக்டாக இருக்குது. இப்போ நான் பாருங்கள் சில்லறையாக போட்டு வச்சுருந்தேன். அந்த காயின்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்துருக்கு. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் சேமிங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கும் உங்கள் ஹஸ்பண்டுக்கும் சொல்லி சேமிக்கிற பழக்கத்தை கற்றுக் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க. அது இல்லை அது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு அப்படியே ஆல்ன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. Okay friends, thank you, take care, bye.